ஸ்ரீ மாத்ரே நமக. நம்முடைய Srividya Channelல ஒவ்வொரு தமிழ் மாதமும் மாத ராசி பலன் வெளியிட்டோம். அது நிறைய பேர் நல்லா இருக்கு, ரொம்ப சிறப்பாக வெளியிட்டிருக்கீங்க, நீங்கள் சொன்ன மாதிரியே நடந்திருக்கு சார் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களாம் என்னோட மனமார்ந்த நன்றி. இப்போ வந்து ஆண்டு ராசி பலன், அதாவது 2025ஆம் ஆண்டுக்கான ஆண்டு ராசி பலன் நம்ம வெளியிட உள்ளோம். நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறாங்க, ஆனால் யாருமே இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுறதில்ல. ஏன்னா நீங்கள் லைக் பண்ணீங்கன்னா தான் இவ்வளோ பேர் நம்ம இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணியிருக்காங்க, இவ்வளோ பேருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நமக்கு தெரியும். ஒன்று. இன்னொன்று, நீங்கள் லைக் பண்ணுறதுனால யூடியூப் சேனல் வந்து இந்த வீடியோவை நிறைய பேர் பார்க்குறதுக்கு அந்த யூடியூப்பில் முன்னாடி காட்டும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. உங்கள் எல்லோருக்கும் 2025ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2025ஆம் ஆண்டு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிற ராசி பலன் தான் நம்ம வெளியிட உள்ளோம். அதுக்கு முன்னதாக ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி எப்போ வருது அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். குரு பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னு பார்த்தோம்னா 11/5/2025 சித்திரை மாதம் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வரக்கூடியதான் குரு பெயர்ச்சி. குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மீன ராசிக்கு செல்லக்கூடிய நிகழ்வு தான் இந்த குரு பெயர்ச்சி. ராகு கேது பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னா 26/4/25 சித்திரை மாதம் 13ஆம் தேதி சனிக்கிழமை அன்று ராகு கேது பெயர்ச்சி. ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகக்கூடிய நிகழ்வு தான் இந்த ராகு கேது பெயர்ச்சி. சனி பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 6/3/2026 மாசி மாதம் 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று சனி பெயர்ச்சி. சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மீன ராசிக்கு செல்லக்கூடிய நிகழ்வு தான் இந்த சனி பெயர்ச்சி. ஸ்ரீமாத்ரே நமக. ரிஷப ராசிக்கு இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்கு? தடைகள் நீங்கக்கூடிய ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கு இது வரைக்கும் இருந்த தடைகள், குழப்பங்கள்லாம் நீங்கி ஒரு தெளிவான நிலைக்கு வரக்கூடிய ஆண்டாக இந்த 2025ஆம் ஆண்டு விளங்குகிறது. ரிஷப ராசியிலிருந்து குரு பகவான் பெயர்ச்சியாகி மிதுனத்துக்கு செல்லக்கூடிய ஆண்டு. எப்பவுமே சொல்லுவாங்க, குரு நின்ற இடம் பால், குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது குரு இருக்கிறத விட பார்க்கறதுக்கு சிறப்பு அதிகம். ஒரு இடத்துல குரு இருந்தால் அது ரொம்ப சிறப்பு இல்லை, ஆனால் குரு பார்த்தால் ரொம்ப விசேஷம். பொதுவாக வந்து ரிஷப ராசி மற்றும் துலாம் ராசிக்கு சுவாமி சுக்கிரன்.
இந்த ரிஷப ராசிக்கு குரு பெரிய அளவு நன்மைகளை தராத கிரகம். ஏன்னா சுக்கிரன்கிறது சுக்கிராச்சாரியார், குரு என்பது பிரகஸ்பதி. இந்த ஆண்டு வரக்கூடிய அந்த குரு பெயர்ச்சி 11/5/25 அன்று வரக்கூடிய அந்த குரு பெயர்ச்சியில் ரிஷப ராசியிலிருந்து குரு பெயர்ச்சியாகி ராசிக்கு ரெண்டாம் வீடான மிதுனத்துக்கு செல்கிறார். இந்த மிதுனம் அப்படின்னு சொல்றது வாக்கு தனவர குடும்பஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தனவரஸ்தானத்தை குரு அமர்வதால் தனவரம் ஏற்படும். அதாவது பதவிகள், வேலைகள் கிடைக்கும். தொழில் சார்ந்த விஷயங்கள் ஏற்படும், தொழில் வளர்ச்சி ஏற்படும். குறிப்பாக அரசு வேலை தேடி கொண்டிருக்கவங்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். அயல் நாட்டு நிறுவனங்களுக்கு வேலை, அதாவது வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கும் வெளிநாடு போகக்கூடிய யோகங்கள் கிடைக்கும். ஏன்னா குரு வந்து ரெண்டாம் வீட்டில் இருப்பதால் தனவரங்கள் ஏற்படும், அதிர்ஷ்டங்கள், பண ரீதியான தொழில் பண்ணக்கூடியவர்கள், இந்த ஷேர் மார்க்கெட், பிஸ்னஸ், தொழில் சார்ந்த விஷயங்களில் வளர்ச்சி ஏற்படும். ஆண்டு முழுவதும் சனி பகவான் 10ஆம் வீடான தொழில் ஸ்தானத்தில் அமர்கிறார். ராகு கேது பெயர்ச்சியை நம்ம பார்க்கும்போது 26/4/25 இருந்து ராகு பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து விலகி ஜீவனஸ்தானம் என்ற தொழில் ஸ்தானத்தில் ராகு அமர்கிறார். ராகு அமர்வது ரிஷபராசிக்கு மிக அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஏன்னா சுக்கிரனும் ராகுவும் நண்பர்கள். இந்த சுக்கிரனோட வீட்டுக்கு ஜீவனம் சொல்ற 10ஆம் வீட்டில் ராகு அமர்வது ரொம்ப சிறப்பானது. ராகுவை போல் கொடுப்பாரில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே நேரத்தில் கேது பகவான் 5ஆம் வீட்டிலிருந்து பெயர்ச்சியாகி 4ஆம் வீடான சுகஸ்தானத்தில் அமர்கிறார். இந்த 4ஆம் வீட்டில் கேது அமரக்கூடிய சூழ்நிலையும் உங்களுடைய தசா அமைப்புகளும் நல்லா இருந்தால் கண்டிப்பாக ரிஷபராசிக்காரங்க இந்த 2025 இடம், வீடு, வாகனம், நகைகள் ஏதாவது வாங்கக்கூடிய யோகங்களை கொடுக்கும். மிக ஒரு சிறப்பான காலம் அப்படின்னு சொல்லலாம் இந்த ரிஷபராசிக்கு. ரிஷபராசியை சேர்ந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு தொழிலில் வளர்ச்சி, முன்னேற்றம் ஏற்படும். அதே போல் அரசு சார்ந்த பணிகளுக்கு முயற்சி செய்றவங்க, அந்த எக்ஸாம் எழுதக்கூடியவங்க, குறிப்பாக பேங்கிங் சார்ந்த விஷயங்கள், இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் எக்ஸாம் எழுதக்கூடியவங்களுக்கு மிக சிறப்பான காலம். அதே போல தொழில் வளர்ச்சி பெறுவதனால் தொழிலை விரிவுபடுத்துவதற்கும் யோகங்கள் உண்டு. கவனமாக இருக்க வேண்டியது வந்து உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். 10இல் ராகு அமர்வதோட 4இல் கேது அமர்வதால் 4ஆம் இடம் என்பது சுகஸ்தானம். இந்த சுகஸ்தானத்துல கேது அமர்வதனால் உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு கோளாறுகள், சிறு சிறு பதட்டமான நிலைகள் ஏற்படலாம். அல்லது இரத்த சம்பந்தமான உபாதைகள், வயிறு, கால், நரம்புகளில் சிறு சிறு உபாதைகள் வரலாம். பின்புறங்களை தாக்கும்னு சொல்லுவாங்க. பின் கழுத்து, பின் முதுகு, பின் கால சிறு சிறு வலிகள், கோளாறுகள் வரும். இரத்த வர்த்தியான உணவுகள், சரிவீத உணவுகள் நேரத்துக்கு கரெக்டாக சாப்பிட்டாலே எந்த நோய்களும் வராமல் இருக்கும். ரிஷபராசியை பொறுத்த மட்டும் உணவு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கும். அவங்க வந்து டேஸ்டில் தான் கவனமாக இருப்பாங்களே ஒழிய ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கும்.
அதாவது ரொம்ப டேஸ்ட்டாக சாப்பிடுவதை விட அது நமக்கு ஆரோக்கியமானதா அப்படிங்கிறத நம்ம கடைபிடிச்சா நல்லாயிருக்கும். ரிஷபராசிக்கு இந்த ஆண்டு தடைகள் நீங்கி வெற்றி ஆண்டாக அமையும், முன்னேற்றத்தை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். ரிஷபராசிக்கு சுக்கிரன் அதிபதி, மகாலட்சுமி வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமானது. அதனால் ரிஷபராசியை சேர்ந்தவங்க வெள்ளி வெள்ளிக்கிழமை வீட்டில் குத்துவிளக்கு ஏற்றி மகாலட்சுமியை வணங்கி வாசலில் தீபம் ஏற்றி லட்சுமி எங்கள் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணால் படிப்படியாக அவங்க முன்னேற்றத்துக்கு ஏற்படுவாங்க. லட்சுமியை பூஜை செய்வது மிகுந்த சிறப்பை தரும். ஏற்கனவே ரிஷபராசிக்காரங்க நிறைய பேர் சொல்லுவாங்க, உங்கள் வீடியோ எல்லாமே நாங்கள் லைக் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. அதே போல் இந்த வீடியோவும் கண்டிப்பாக நீங்கள் லைக் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். லைக் பண்ண எல்லோருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள், ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்தில், ரொம்ப விலை இல்லாமல் இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.